சிந்து பைரவி டுடே எபிசோட் ஸ்னேகாவுக்கான தண்டனையை கொடுத்துட்றாங்க. ஸ்னேகா ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு ஒன்றுமே புரியல, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அவங்களுடைய அப்பா போகிறாங்க. ஸ்னேகா அப்படின்றாங்க. அப்பா என்னை எப்படியாச்சும் வெளியே எடுத்துருங்கப்பா, என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கவலைப்படாத அப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. சிவா கிட்ட வந்து இங்கே பாரு சிவா, என் பொண்ணு வந்து தயவு செஞ்சு வந்து கேஸை வாபஸ் வாங்கிடுன்றாங்க. அவளை இந்த மாதிரி பார்க்க முடியல, அவள் எவ்வளோ பெரிய தொழிலதிபதியாக ஆக வேண்டியவன்றாங்க. இன்னைக்கு அவள் இப்படி இருக்கா, அவள் என்னுடைய பொண்ணு இப்படியெல்லாம் வந்து அவள் ஜெயிலில் உட்காந்துட்டாள்னா அவளோட பேரெல்லாம் என்ன ஆகுன்றாங்க. ப்ளீஸ்ப்பா வெளியே எடுத்துருங்கன்றாங்க. உங்கள் பொண்ணு பண்ணது தப்பு இல்லையான்றாங்க. எவ்வளோ பெரிய கேவலமான காரியம் வேலை உங்கள் பொண்ணு பண்ணியிருக்கா, ஆனால் நீங்கள் என்னடனா உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அவள் பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுன்றாங்க. கொஞ்சம் நெஞ்ச காரியமாக பண்ண அவள் எவ்வளோ கேவலமான காரியம், கொஞ்சம் விட்டு இருந்தால் சிந்தோட உயிர் போயிருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களான்றாங்க. உங்கள் விட்டு இருந்தால் அவள் என்ன பண்ணியிருப்பான்னு கூட தெரியாத ஆளுங்களன்றாங்க. என் பொண்ணு பண்ண தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலைன்றாங்க. ஆனால் அதுக்காக வந்து இப்படியெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்ட்டு எவ்வளவோ ஸ்னேகாவுடைய அப்பா ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து உங்கள் பொண்ணு நாங்கள் வெளியே எடுக்கிறோம், ஆனால் நீங்கள் டாக்டர் மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறீங்களா அப்படின்றாங்க. அதாவது அந்த கம்பெனியில் வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி அவர் நடத்துறீங்க, அப்படி நீங்கள் நடத்தக்கூடாதுன்றாங்க. அவர் தான் வந்து இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு பழியை போட்டிருக்கீங்க, அந்த கேஸை வாபஸ் வாங்குங்க, அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்னேகாவோட கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சிந்து சொல்கிறாங்க. அதுக்கு சிவா இருந்துட்டு, சிந்து என்ன பேசிட்டு இருக்கு? இல்லை டாக்டர், அவங்க உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கேஸை வாபஸ் வாங்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு வாங்க. சரி நான் வாபஸ் வாங்குறேன்ற மாதிரி ஸ்னேகாவுடைய அப்பா சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்ற மாதிரி சிவா சொல்கிறாங்க. அந்த கேஸை விட இந்த கேஸ் தான் ரொம்ப பெருசுன்றாங்க. அதனால் எனக்கு சிந்து தான் முக்கியம், எனக்கு அந்த கேஸ் வேணாம், நானே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்படி பண்ணிட்டீங்களாடா, உங்களை சும்மா விட மாட்டேன், ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன், இனிமேல் நான் யாருன்றதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு மனுஷன் நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க ஸ்னேகாவுடைய அப்பா. அதுக்கப்புறமா வந்து சிவா நீ சொன்னதான்ப்பா ரொம்ப சரின்னு அன்னபூரணி சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்னேகா பண்ணது தப்பு, அவள் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுன்றாங்க. அதனால் அவள் கஷ்டப்படட்டும், கஷ்டப்பட்டு தான் சில விஷயங்களை அவள் கற்றுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா இருந்துட்டு, எப்படியாச்சும் அப்பா வெளியே எடுத்துடணும் நம்மள அப்படின்ற மாதிரி தான் போராட்டத்தோடய இருந்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து பாலெல்லாம் காய்ச்சி அவங்களுடைய அம்மா கொடுத்துட்டு வரதுக்காக போவாங்க. இசக்கி இருந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணுறேன் பால் அப்படின்ட்டு ஒரு டேப்லெட் இடிச்சு இப்போ வச்சிருக்கிற பாலில் போட்டுருவாங்க. என் பக்கத்தில் நெருங்கவா இது பண்ணுறேன், இன்னைக்கு என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு பாலில் அதை கலக்கிட்டு அப்புறம் காயத்ரி பார்த்து சிரிச்சுட்டு வெளியே வருவாங்க. காயத்ரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு அந்த பாலையும் குடிச்சிட்டும் போகிறாங்க. இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்ணாலும் உனக்கு தெரியாதடி அப்படின்ற மாதிரி காயத்ரி தூங்குனதுமே வந்து அவங்களோட ஷர்ட்டை கழட்டிட்டு காயத்ரி கிட்ட க்ளோஸாக போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வராங்க. அப்பா சிவா கிட்ட வந்து அவங்களுடைய அம்மா இங்கே பாருப்பா சிவா, ஸ்னேகா மாதிரி எல்லாம் பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. சிவா அவங்களுடைய அம்மாவே வந்து கண்டிக்கிறாங்க, அவள் பண்ணது தப்பு, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. இங்கே ஸ்னேகாவை கூட்டிகிட்டு வராங்க கோர்ட்டுக்கு. ஸ்னேகாவை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.